இங்கே வந்து எங்கே வந்திருக்கோம்னா காரிமங்கலம் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து தருமபுரி மாவட்டம். வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலேயே வந்து ஒரு நாலு மணிலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு ஆட்டு சந்தை. ஸோ எப்படி இருக்கு பாருங்க கூட்டம். இந்த சந்தையில் வந்து ஆடுங்க மாடுங்க ஸோ எல்லாமே வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே ஆட்டு சந்தை வந்து பார்ப்போம் எப்படி போகுதுன்னுட்டு இந்த வாரம் சந்தை நிலவரம். ஸோ அப்படியே பார்ப்போம் வாங்க அந்த சைடு போயிட்டு. இல்லை இங்கே வந்து பெரிய பெரிய கிடாங்களா வச்சுருக்காங்க. ஒரு நாலு கிடா வச்சுருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க ஒவ்வொரு கிடாவும் எல்லாம் பல்லு வச்சுருக்காங்க கிடாங்க. வியாபாரம் பேசுங்க. எல்லாம் கிடாவே வந்து வச்சுருக்காங்க இவங்க. சின்ன கிடாவிலேருந்து பெரிய கிடா வரைக்கும் வந்து வச்சுருக்காங்க. இது பதினஞ்சரை சொல்கிறாங்க. எல்லாம் ஆடுங்க வந்து ஒன்றும் ஒரு ரேட் போயிட்டு இருக்குங்க. இதுதான் வாங்கிட்டாங்களா இவ்வளோ சண்டை போட்டு அது ஒன்றும் அப்போ கூட முடியல. ஸோ இந்த கிடா வாங்கியிருக்காங்க.
నాలుగు పిల్లలు నీతో పెట్టేసి లేదు ఊరా. ఇదే మేమా ఇదే గుడికి.
எல்லாம் வந்து கறி ஆடுங்க இந்த சைடு வந்தீங்கலாம் எல்லாம் கறிக்காக எல்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்க நிறைய. எல்லாம் இதுங்கெல்லாம் வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
எல்லாம் கெடாங்க தான் நிறைய இருக்குது. நம்ம அப்படியே அந்த சைடு வளர்ப்பு குட்டி சைடுங்கெல்லாம் போவோம்.
ஏய் கம்முனு டேய்.
பதினாறு பதிமூணு ரூபா போடு, பதிமூணு ரூபா போடு.
குர்ரா டேய் குறாங்க, இது குர்ரா குறாங்க.
இதே தான் கேட்ட பதிமூணு.
அதே நீ சொன்னே குர்ரா டேய், எங்கே போட்டு போகலாம். பதினாலு இருக்க மாட்டோம்.
ஏ அது எங்க
குர்ரா குர்ரா
தாய் தானா?
ஒட்டாங்காய் ஏன்னா அதெல்லாம் என்னவும் இல்ல.
எப்படியா?
குடி சந்தோஷம். உனக்கு விருப்பம் தான் கொடு, உனக்கு விருப்பம் கூட போயிடு.
பதினேழு கேட்டாங்க வந்ததுமே.
நான் என்ன உனக்கு விருப்பம்னா கூட, இல்லைன்னா நான் போய் வண்டி வாங்கி போயிடலாம். சரி, உனக்கு ஏதோ ஆசை இருக்கலாம், ஒன்றாக இருப்போம் சொல்லுவாரு. கையெல்லாம் நீ இதுக்கு மேலே வராதா? ஆ
ஆ
சரி, பதினேழு
ஏ சரி விடு.
இரு, பதினேழு பதினேழு போலாமா?
இல்லை வேணாம், இல்லை வேணாம் விடு, இல்லை வேணாம் விடுப்பா. சரி ஏய்
ஒரு பதினாலு கேட்டாங்களாட்டுங்களா அந்த கெடா.
நீ பாருங்க ஏன்னா அது
என் பேச்சுக்காக காசு விட்டுறாத.
பைய கிட்ட தலைவர் ஆளுங்க மாதிரி
எங்களுக்கு இருபதாயிரம் சொன்னாங்களே, ஏன்னா உங்களுக்கு அது மாதிரியே சொல்லி குட்டியா
சரி நீ புடிச்சுக்கப்பா.
எல்லாம் கெடாங்களா பதினாலு பதினேழு இருபது அந்த மாதிரி போதுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டிங்கெல்லாம்
போனாங்களே.
இல்லை உள்ள போறோம் உள்ள போறோம். எல்லாம் வந்து சின்ன சின்ன குட்டிங்க எல்லாம் தலை சாப்பிட்டு இருக்குங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய வந்து வளர்ப்பு குட்டிங்க வந்து இருக்கும். அங்கே பார்க்குறீங்க பாருங்க, எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க. இந்த சைடு வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்களா.
அவ்வளவுதான். கண்டுபிடிக்க வராங்க பாருங்க. வியாபாரம்.
எது வேணும்? எது கேட்ட? எதுல கேட்ட? அந்த ரெண்டு இல்ல ரெண்டு மா கேட்டா
நீ என்னமா பேச பால் குரு இல்ல இல்ல நான் அது மாதிரி விலையும் சொல்லி அவங்களுக்கு நான் கண்டிப்பா மாதிரி விலையும் சொல்லி.
சரி போலாமாடா.
எவ்வளவு எப்ப என்னதான் அறுநூத்தம்பது ரூபா கொடுண்ணா. ஆ வரும் வரும் கடாய அறுநூத்தம்பது, ஆறாயிரத்தி ஐநூறு. எவ்வளவு கொடுக்குறா? என்னதான் இருந்தாலும் ஒரே அவன் வளர்த்தனவன் பாவம். ஒரு இரு, அது இல்ல ஒரு முந்நூறு இரநூறு வந்தா போததா? உனக்கு பாதி இரு, உனக்கு பாதி அவங்களுக்கு பாதி வரணும். ஆட கம்முனுரியா. எவ்வளவு? இரநூறு காலம் கொடுக்கறது இல்ல, போ. ரெண்டாயிரம் கொடு. எப்ப பாய் கொடுக்குற அந்த குட்டிய? எப்ப பாய் கொடுக்குற? ஐநூறு ரெண்டாயிரம்.
சரி ஓகே, அவ்வளோதான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்ப போகிறோம். ஐயோ ரேட்டுங்க அவ்வளோ எதுவும் கேட்கல. எல்லாம் வந்து வியாபாரம் எல்லாம் விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குங்க.
உங்க நண்பர் போட்டி மறைச்சிட்டு நான் இதெல்லாம் முடிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மூலிகையில இருக்கிற ரகசியங்களை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். முடிஞ்சா எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நீங்க என்கிட்ட தான் வாங்கணும், நான் தான் கொடுக்கணும், உலகத்துல நான் தான் பெரிய வைத்தியம் நான் உங்களுக்கு சொல்லலை. ரகசியம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சும்மா பிடிச்சி மூட்டாங்க, கொரோனா வந்துச்சுடாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒமேக்ரான் வந்து.